கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். யார் தலைவன்? தலைமை பண்பை பற்றி சொல்லுங்கள். நல்ல கேள்வி தானே? நல்ல கேள்வியே இல்லையா? நல்ல கேள்வியே இல்லையா? முதல்ல எதுக்கு தலைவன்? ஆனால் ரெண்டாவது இருக்கட்டும், தலைமை பண்பெல்லாம் நம்ம பேசலாம். முதல்ல தலைவர் எதுக்கு? தலைவர் எதுக்கு? தலைவர் எதுக்கு முதல்ல அந்த கேள்வி பதில் சொல்லுங்க. தலைவர் எதுக்கு? நான் பிறந்துட்டேன், நான் வாழ்ந்துங்கிறேன், எனக்கு எதுக்கு தலைவரே? எதுக்கு எதுக்கு தலைகுது? அப்புறமா என்ன தலைவர்? இப்போ தலைவருக்கு தலைகுது, எனக்கு தலை இல்லையா? சொல்லுங்க, எனக்கு புரியலையே. தலைவர் எதுக்கு? யார் தலைமை பண்பு? தலைவர் முதல்ல எதுக்கு? எந்த தலைவருக்குமே எதுக்குடா தலைவர்னு கேட்டு பாருங்களேன். எப்பா நீ ஒரு தலைவர் ஆகிட்டியே, எதுக்கு சார் நீங்கள் தலைவர் கேளுங்களேன். ஏன் ஊராட்சி தலைவர்? ஏன் மாநகராட்சி தலைவர்? ஏன் மாவட்ட தலைவர்? ஏன் கட்சி தலைவர்? இல்லை எதுக்கு கூட்டத்துக்கு ஒரு தலைவர்? தலைவர் எதுக்கு முதல்ல அது சொல்லுங்க. தலைவர்னா யாரு? தலைவர் எதுக்கு முதல்ல? தலைவர் எதுக்கு? இந்த கேள்வி கேட்டீங்கன்னா பண்பு கிண்பு எல்லாம் வந்துடும். தலைவர் எதுக்கு சொல்லுங்க. தலைவர் எதுக்குங்க?
ஒரு குழுன்னா அந்த குழு
ஏன் குழுக்கு தலைவர்? குழுனா தலைவர் இருப்பாருலாம் சொன்னீங்க, தலைவர் எதுக்கு?
அவங்க கோஆர்டினேட் பண்ணி
தலைக்கு தலைக்கு முடிவு எடுக்கக்கூடாது, ஒரு தலை தான் முடிவு எடுக்கணும். தலை தலை முடிவு எடுத்தா என்ன ஆவா? வண்டியை தள்ளுங்கன்றீங்க. ஒருத்தன் முன்னாடி இருந்து 4 பேர் இப்படி தள்ளுறான், பின்னாடி இருந்து ஒருத்தன் 4 பேர் தள்ளுறான், வண்டி என்ன ஆவான்? ஏன் தலை தலை பெருந்தனம் ஆயிட்டா என்ன ஆகாது? இப்போ தலைவர் எதுக்கு? தலைவர் எதுக்கு? ஒரு கூட்டத்துக்கு வேலைக்காரன். கூட்டம் முழுசும் ஆளாளுக்கு சொன்னா என்ன ஆவான்? நான் எஃப்எல்டி டிரைவர், நான் எனக்கு தூக்கி இறக்கணும்னா எனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கணும். ஒருத்தர் விசில் இப்படின்னுவார், ஒருத்தர் ஆஃபீஸர் வந்துடுவார் இப்படின்னுவார். நான் எதுவுமே செய்ய மாட்டேன். அவன் டென்ஷன் ஆகிடுவானுங்க. டென்ஷன் பண்ணுவேன் நான் முதல்ல. டென்ஷன் ஆகிட்டு என்னங்க எதுவுமே செய்ய என்ன பண்ணேன்? இல்லை இல்லை யார் பேச்சை நான் கேட்கணும்னு கேட்பேன். உங்களுக்கு என்ன பண்ணணும்?
அது மட்டும் தான் நீங்கள் செய்யணும். இப்போ நான் தானே வண்டி ஓட்டுனுக்கிறேன், நான் தான் தூக்க முடியுமா தூக்க முடியாதா, தள்ள முடியுமா தள்ள முடியாதா, யார் டிசைடிங் அத்தாரிட்டியே? நீங்கள் வண்டி ஓட்டுவீங்கன்னா என்ன பண்ணுங்க, நீ ஏறி உட்காந்து நீ ஓட்டு. வண்டி ஓட்டுறோம் நான், என்ன கேட்காம நீ ஏன் முடிவு எடுத்துனுக்கிற? இப்போ நான் தலைவர் கிடையாது, அந்த வண்டி ஓட்ட தெரிஞ்சவன் நான். நான் தான் என்ன பண்ணா முடிவெடுக்கணும். அந்த கோச்சில் டிராவல்ஸில் நிறைய பேர் தள்ளுறது கஷ்டப்படுவாங்க. இன்னைக்கு கூட ஐசியை போய் கேட்டிங்கன்னா சொல்லுவான், ஏற்றி விட்டா அண்ணா அப்படின்னா கட்டே தேவையில்லை, போய் சக்குன்னு நிற்கும் ட்ராவல்ஸில். அண்ணாடியும் போயிடாது, முன்னாடியும் வந்துடாது, அழகாக சொல்லுவேன். அதுலேருந்து அவனுக்கு என்ன பண்ணுறான்னா, ரோப்பை மாட்டி தள்ளுறதுக்கு வந்தானுங்களா, ஒரு வாட்டி தள்ளின பாரு, அவன் பேச்சிக்கிட்டு வீலு வண்டி ஓடிச்சு. நான் அப்போ சொன்னேன், இது போகாது, நீ வண்டி தள்ளினா போயிடுவேன்னு. பரவாயில்ல தள்ளி விடு நானுங்க. கீழே வந்துச்சு. அந்த டபிள்யூ அதெல்லாம் எனக்கு தெரியாது, மேலே வைக்கணும்ட்டான். இதுதான் பதில். பெரிய வண்டியை வந்து மேலே ஏற்றி நிற்க வச்சுட்டு வந்துட்டேன். அவ்வளோதான். இப்போ தலைவர்னா யாரு? ஒரு கூட்டத்துக்கு வேலைக்காரன். தலைவர்னா யாரு? ஒரு கூட்டத்துக்கு வேலைக்காரன். என்னத்துக்காக வேலைக்காரன்? ஒவ்வொருத்தரும் முடிவெத்தா முடிவுக்கு வர முடியாது. ஒரு முடிவுக்கே வர முடியாது. ஆளாளுக்கு முடிவெத்தா முடிவுக்கு வர முடியாது. இப்போது கூட்டமாக ஒரு செயல் செய்ய போகிறோன்னா ஒரு தலைவர் தேவை. கூட்டமாக செய்ய போகிறோன்னா தனியாக செய்யறதுக்கு எதுக்கு தலைவர்? தனி நபராக சோலோ பர்ஃபார்மருக்கு தலைவர் தேவையா? ஏன் தியானம் பண்ணும்போது தலைவர் வேணும் உனக்கு? பின்னாடி தலைமையில் ஒரு போட்டோ மாட்டி சுற்றிங்கிறிய நீ எல்லாம் என்ன தருதல் இல்லை, நீ எல்லாம் தியானம் பண்ணுறிய, நீ எவனோ ஒரு போட்டோ மாட்டினே, நீ யார்? நீ என்னடா பண்ணுகிற? யாரோ ஒரு போட்டோ மாட்டிக்கிறிய, என்னாச்சு உன் கதை? சோலோ பர்ஃபார்மன்ஸுக்கு எதுக்கு போட்டோ மாட்டினேன்? கடவுளுக்கு உனக்கும் டீல்னா அவர் என்ன பண்ணியிருந்துருக்கணும்? உனக்கு கற்றுக் கொடுத்துட்டு அவர் வேலையை முடிச்சுருக்கணும். அவரே நினச்சிக்கிது அவன் வேலை அப்புறமா இருக்கட்டும். அப்போ தலைவர் எதுக்கு? ஆள் ஆளுக்கும் ஒரு முடிவு எடுக்க முடியாது. சரியாக முடிவு எடுக்கணும் தானே தலைவராக இருக்குண்ணா, ரைட்டு. சரியாக முடிவு எடுக்கலன்னா கூட்டம் என்ன பண்ணோம்? போயிடணும், அப்படி தானே? இப்போ என்ன ஆச்சுன்னா தலைவர்லாம் அப்படி இல்லை, முட்டாள் கூட்டத்தை உருவாக்கி வச்சுருந்தா நான் தலைவர் அப்படி ஆயிடுச்சு. முட்டாள் தானே எங்கே இருக்குதுன்னு பார்த்தா ஜாதி, மதம், மொழி, ஆண் பெண் கூட கூட்டம் வச்சுக்கலாம். நம்மெல்லாம் பெண்கள், நம்ம பெண் விடுதலைக்காக பேசலாம். தருதலை நீங்கள் போய் சேர்ந்தியே தப்பு இல்லை, தலைவரே அவங்க யார் தப்பு? உனக்கு தலைக்குதா உனக்கு தருதலை இல்லை? எதுக்கு அவங்க என்னத்துக்கு பொம்பளைங்களெல்லாம் பற்றி பேசுறதுக்கு? அவங்க நீ பொம்பளை, நீ பேச மாட்டியா? நீ சுதந்திரமாக வாழணுமா? அவ சொன்னா தான் நீ வாழ்வியா? ம் ஜாதியே இல்லையே போய் சேரலாமா? மதம்னு ஒன்று இல்லவே இல்லையே சேரலாமா? மொழின்றது ஒரு கூட்டம், அவ்வளோதானே. அது பேசியிருந்தானே, அதுக்கு தலைவர் ஒருத்தர் தேவையா? மொழியை பேச, அவ்வளோதானே. என்ன பிரச்சனைப்பா? தலைவர் எதுக்கு தேவைப்படுறாரு? ஊராட்சி தலைவர் எதுக்கு தேவைப்படுறாரு? உங்கள் வீட்டில் வந்து அவர் நீ கல்யாணம் பண்ணு பண்ணாதுன்னு சொல்லுவார் அவர். ஊராட்சி தலைவரோட வேலை எது வரைக்கும்? வாசல் வரைக்குமா வீட்டு உள்ளவா?
என்ன தெரில தலைவருங்களுக்கு. ஏன்டா ஏதோ ஒரு டிவியை கொடுத்துட்டு வீட்டுக்குள்ளே இருந்து வந்து உட்கார வச்சுக்கிறீங்களா, உங்களுக்கு அறிவுக்கு தான் கேட்குறேன் நான். அவன் டிவி கொடுத்தான் உள்ள இருந்து வந்து வச்சுக்கிறீங்களே, அவன் போட்டவன் ஏன் போட்டான்? ரேஷன் கார்டில் யாரோ ஒருத்தர் நமக்கு அரிசி போடுறோம், நமக்கு நம்ம அரசாங்கம் தானே, அரசாங்கம் நம்மளுது, நம்மளுதா தலைவர் தான். அவனுக்கு போட்டவன் ஏன் போடுறானுங்க? நம்ம வாங்க மாட்டோம் எவனா சண்டை போட்டானா? ஏன் போகிறது இல்லைன்னா அடுத்த வாட்டி வந்தால் ஏன் போட்ட போடுவேன்ல. இந்த தருதலை எங்களுக்கு தலைவர் ஆக்கிட்டு நம்ம என்ன ஆக்கினுக்கிறான் நம்ம? அவன் போட்ட போட்ட இடத்துல ஏன் போட்டா போடணும்? இந்த நாடு மட்டும் என் கையில் சிக்கிச்சின்னு வச்சுக்க, என்னடா இது, நான் அப்படியே டென்ஷன் ஆகிட்டேன். ஐயோ நீ இருக்க மாட்ட, அதுக்கு அவர் தலைவர் என்ன ஆக்கிறான்? நம்ம என்ன ஆக்கி வச்சுக்கிறோம்? தலைவர்னா யாருன்னு நினைச்சு வச்சுக்கிறான். தலைவர்னா யாரு? கூட்டமாக செய்கிற வேலைக்கு ஒரு ஆள், அப்படிதானே? கூட்டமாக செய்யறது. எல்லாரும் போய் ரோடு நீ பெருகிற நீ பெருகிற நீ பெருகிறன்னு வச்சுக்க, அவ பெரிய பெரிய பக்கத்து வீட்டில் தெளிந்துப்பா. எதிர் வீட்டுக்காரி வந்து ஒரு விசிறு விசிறிட்டு போயிடுவா. அவ அப்படி ஒரு விசிறு விசிறுவா. எவன் முன்னாடி விசிறாலும் அவளுக்கு சுத்தமாக இருக்காது. ஏன்? கச்சை விசிறு தான் எல்லாருக்கும் போயிருக்கும், அப்படிதானே? நாங்கள் மொத்தமாக விசிறிக்கணும்னு ஒருத்தன் வந்து பெருகிட்டாங்கன்னா அப்போ அதுக்கு தலைவர் தேவைப்படுறாரு, அப்படிதானே? எனக்கு 8 மணிக்கு லைட் ஆஃப் பண்ணணும், ரோட் லைட்டை. ஏன்னா பக்கத்து வீட்டுக்கு போகிற எட்டி போனோம் நைட்டில். ஒருத்தர் 10 மணிக்கு போனோம், ஒருத்தர் போகவே கூடாது, வேலைக்கு ஆகாது பீஸு, இனிமேல் லைட்லாம் லைட்டு பகலில் எரியணும். ஒருத்தர் கல் வச்சிருவான், பல்பு வச்சிருவான், ஏன் பேய் வச்சுச்சின்னுவான். டாக்டர் கோவூர் கதையெல்லாம் வச்சுன்னா எல்லாருக்கும் அந்த காலத்தில் பல்பு தொங்கும், கிருஷ்ணால் ஊற்றுதுன்னு இறங்கி போய் அறுத்து செத்து போயிட்டான் ஒருத்தன். படமே காமிச்சாங்க. என்ன எப்படி எரியுது? கம்பி வழியா என்ன வருது? கிருஷ்ணால் வருது. கட் பண்ணி என்ன பண்ணலாம் நம்ம? பயங்கர அறிவாளிங்க இருக்கிற நாடு நம்ம நாடு. இப்போ என்ன தேவைப்படுது நமக்கு அங்கே? தலைவருக்கு அவர் மட்டுமா செய்ய முடியும்? அவர் கீழே ஆளுங்க, துணைத் தலைவர் தேவைப்படுது. ஊராட்சி மன்ற தலைவர்களுக்கு மெம்பர்ஸ் எல்லாம் ரோடு ரோடு பார்க்கறதுக்கெல்லாம் 4 ஊராட்சி சேர்ந்து பேரூராட்சி, அப்படியே 4 பேரூராட்சி சேர்ந்து மாநகராட்சி, ஆல்மா வட்டம் மாவட்டம் பெருசு பெருசாக போய் மாநிலம், ஆல்மா இந்தியா நாடு, இவ்வளோ அப்படி பண்ணி வச்சுக்கிறாங்க. இப்போ வர்ற தருதலைங்கெல்லாம் அப்படியே வருதுங்க. புள்ளையா பிறந்துட்டா தருதலை ஆயிடுது, பொண்டாட்டியா பிறந்துட்டா தருதலை ஆயிடுது. அம்மா உனக்கு என்ன சமைச்சு வைக்கணும்னு சொல்லிட்டு ஒருத்தர் தலைவர் ஆகிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் போயிட்டு வரும்போது உங்களுக்கு என்ன சமைச்சு வைக்கணும் அப்படின்னு சொன்னவங்க என்ன ஆகிட்டுக்கிறாங்க தலைவர். அம்மா உங்களுக்கு என்ன பண்ணணும், அம்மா என்ன சாப்பிட போகிறீங்க?
அப்படி தானே? இப்போ தலைவர்லாம் யார்? இப்போ தலைமை பண்பு என்ன கேட்குறீங்களே, நான் என்ன பண்ணுவேன்? பாவம் இல்லை, நான் இவ்வளோ பதில் சொல்லிட்டு சொல்கிறேன் பாரு. முதல்ல தலைவர் எதுக்கு வேணும்னு தெரியாமல் என்ன பண்ணுகிறீங்க நீங்கள்? தேவையில்லாததுக்கெல்லாம் தலைவர் வரலாமா? கல்யாண பத்திரிக்கையில் பொண்ணு போட்டோ புள்ள போட்டாலும் பெருசாகவே இல்லைடா. அப்பா அப்படி பெருசு பெருசாக இவ்வளோ இவ்வளோ பெரிய போட்டோ போட்டு வச்சுக்கிறானுங்க. என்னங்க பத்திரிக்கை வந்து காட்டுறீங்க? யாரும் அரசியல் கட்சி தலைவர் போட்டோவை இவன் போட்டான் அவன் போட்டான்லாம் கிடையாது. ஒருத்தன் தலைவர் ஆகிட்டான்னு ஊரில் இருக்கிறவன்லாம் தம்பி தம்பின்றான். ஆமாம், ஒருத்தன் தலைவன் ஆகிட்டான், அதனால் ஊரில் இருக்கிறவன்லாம் தம்பி தான் அவனுக்கு. ஒரு அண்ணனு கூட அவன் பேசுறது இல்லை. டேய், ஊரில் அண்ணனும் வந்து 4 பேர் கேட்கணுமே, அண்ணனே வேணாம், எல்லாம் தம்பிங்க தான். ஆமாம், அண்மையில் படுகொலை செய்யப்பட்டவர் கூட தம்பி தான். எப்படி டேட்டா பர்த் பார்த்துருவான் உங்களுக்கு ஒன்று. தருதலைங்கெல்லாம் தலைவர்னா என்ன பண்ண முடியும் நம்ம? புரியுதா உங்களுக்கு என்னன்னு? புரியலன்னா விட்டுருங்கன்ற நான். இப்போ தலைவர் பண்புன்னா என்ன? நான் எங்கேயோ ஒரு மூலையில் தவுளுண்டு பேசிக்கிறேன்னு நினச்சிக்க போகிறீங்க. எல்லாருக்குமே இது கேட்கும். எப்படி இருந்தாலும் நாளைக்கு செந்தில் போடாமல் இருக்க மாட்டாங்க, வீடியோ பார்க்காமல் இருக்கவும் மாட்டாங்க. தலைவர் எப்படி இருக்குண்ணா? 4 பேர் சிந்திக்க முடியாததை நம்ம சிந்திக்கணும். 4 பேர் நல்லா இருக்கணும்னு நம்ம சிந்திக்கணும். 4 பேர் மரியாதை குறைவுன்னு சிந்திக்கணும். மரியாதையே தராதவங்களாம் எப்படி தலைவர் ஆக முடியும்னு கேட்குறேன் நான். இப்போ நல்ல வார்த்தை, ரத்தத்தின் ரத்தமே. ஏன் நம்ம 2 பேருக்கு ரத்தம் தான், உடன்பிறப்பு நல்லா தானே இருக்குது. இவங்க பேசுனாங்க அவங்க பேசுனாங்களாம் கிடையாது. இந்த வார்த்தை என்ன ஆகுது? ரத்தத்தின் ரத்தன்றது ஒரு நல்ல வார்த்தை. அன்புள்ளங்களே நல்ல வார்த்தை. இல்லை பெரியவர்களே, தாய்மார்களே, இதெல்லாம் நல்ல வார்த்தை தானே. தம்பிகளே, என்னடா இவ்வளோ பேசணும்லாம். அப்போ யாரு? ஒரே இந்த இனத்தின் தலைவன். அது யார் ஒரே இனத்தின் தலைவனாக இருக்க முடியும்? ஒரு இனம் எங்க தமிழ் தானே. தமிழ் இனத்துக்கு தலைவர் யாரு? அது ஒரு மொழி. பேசுகிறவங்களாம் தலைகிறவங்களாம் பேசுவான் தானே. நம்ம தமிழின தலைவன் ஒருத்தர் இருப்பாரா என்ன? அப்போ அங்கே விடுதலைக்காக ஒரு மனிதன் பேசுகிறான், மகா உத்தமமானவன், அவன் போராடிக்கிறான், அது அவன் பிரச்சனை. அப்படி தானே? தமிழுக்கே அவர் தலைவர் ஆகிடுவாரா? இருக்கு பேசுறதே இல்லை, ஏதோ ஒன்றா பேசுறது அப்படி தானே? கணியன் பூங்குன்றனார் அவர் மொழி சொந்தம்னு சொல்கிறாரா? திருவள்ளுவர் அவருக்கு மொழி சொந்தம்னு சொல்கிறாரா? திருமந்திரம் ஏதனூர் என்னை தமிழில் பழகிட்டு வச்சுக்கிறாரு, தமிழ் நன்கு செய்ய மறைனிக்கிறார், நான் அங்கே பிறந்துக்கிறேன்றார், அவ்வளோதான். தமிழ் எனக்கு சொந்தம் யாரா சொல்ல முடியுமா? எப்படி இது? வெள்ளக்காரன் தமிழ் சொந்தம்னு வச்சுக்கூடாது. காட்டுவல் ஜீவி போப்பெல்லாம் மொழியை மாற்றிங்கன்னா அவங்க தானே பாராட்டிக்கிறாங்களே, இந்த மொழி நான் பிறந்ததுக்காக பெருமைப்படுறேன், இந்த மொழி தெரிஞ்சதுக்காக பெருமைப்படுறேன்லாம். யார் மொழியை பாராட்டிக்கலாம்? யாருக்கும் வந்து மொழியை கொண்டாடிக்கலாம்? மொழியில் பொருள்னா கூட கொண்டாடலாம் தானே. ஏன் குடின்னு எங்கனாக்குதா என்ன? எல்லாம் நம்ம குடி தானே. அப்புறமா என்ன புரியுதே இல்லை. அதனால் தலைவர்லாம் உஷாராக இருங்க. ஆமாம் ஆமாம், நீங்கள் தருதலே ஆயிடுவீங்க.
உங்கள் தலைமை பண்பு கூட போயிடும். புரியுதா? உங்கள் வீட்டு கல்யாணத்துக்கு போட்டோ யாரை போடுவீங்க? ஆமாம், பாவம் இல்லை நீங்கள் உங்களை பார்த்தா பரிதாபமாக இருக்கும் எனக்கு. ஐயோ பாவம். ஒருத்தன் வீட்டில் அவன் எவ்வளோ பெரிய போட்டோ மாட்டி வச்சிருந்தான் தெரியுமா? அவனும் ஒருத்தனா ஒழுகு மாட்டேன் ரெண்டு பொண்டாட்டிக்காரன் போட்டோ வீட்டில் மாட்டி வச்சுக்கிறானு. பக்கத்து வீட்டுக்காரன் போட்ட ஆல்பத்தில் தெரியாமல் வந்துட்டாருன்றான். இவரு என்னமோ கூட வந்து 10 ரூபாய் போய் வச்சிருப்பான்ல, அவன் பார்த்தா சிரிப்பான்ல ஒரு ஆள். அவன் வேணாம், அவன் எவனோ ஊருக்கு போய் தெரியாத வந்து மாட்டி வச்சுக்கிறாங்க. என்ன அது அர்த்தம்? இது மாதிரி லூசுங்க மென்டலுங்க வாழ்கிற உலகத்தில் வாழ்ந்தவங்க எப்படி இருக்குண்ணா? பார்த்து உஷாராக இருங்க, இந்த இதில் ஆகிடாதீங்க. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.